கேட்டு சார் வந்து கேட்கிறாரு கேட்டதோட பிரவீன் தான் தள்ளிட்டே உள்ள வந்து அவரை வந்து கூடவே ரெண்டு போலீஸும் வரணும்ன்ற தேவை என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல வந்து அவர் அப்படி இழுத்துட்டு போய் அஹ் போறாங்க அப்பதான் நீங்க எல்லாரும் சாரி கேட்டாங்க சாரி என்னங்க சார் எங்களுக்கு எங்க கல்யாணம் ஆனதுல இருந்து அவர் இருந்தா கைதாயிருவார் இந்தா கைதாயிடுவார்ன்னு சொல்லிட்டு இருக்கு நாங்க எல்லாத்துக்குமே துணிஞ்சுதான் இருக்கோம் நான் அண்ணன் நம்ம அண்ணன் ஏதோ பண்ணிட்டாரோன்னா அவர்கிட்ட சாரி சார் நீங்க விடுங்க சார் அவரேன்னு சொல்லி நான் கேக்குறேன் கிட்ட போய் இப்ப நிப்ப நான் இப்ப நான் எனக்கு நல்லா தெரியுது பிரவீன் வந்து இதை வேணும்னே செஞ்சிருக்காருன்னு இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி எல்லாரும் சேர்ந்துதான் செஞ்சுட்டாங்க முதலே முடிவெடுத்துட்டாங்க அவரை கைது பண்ணோம் நம்ம வீட்டுல இருக்கிறவங்களை ரெண்டு பேரை கைது பண்ணி நம்மளை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுன்றது அவங்களோட எண்ணோன்றது நமக்கு நல்லா புரியுது அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எஸ்ஐ வந்தாரு எஸ்ஐ பாலுன்ற ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்ட நான் சொன்ன நான் தான் கிளிக்க சொன்னேன் நான் படிக்கணும்ன்றதுக்காக கிளிக்க சொன்னேன் வெளியே மீடியா இருந்தாங்க எனக்கு அன்னீசியா அந்த வெளியே வர்றதுக்கு நான் தான் தம்பியை கிளிக்க சொன்னேன்னா இல்ல நீங்க அதை சொல்லாதீங்க அதை சொல்லாதீங்க நான் தான் இதுல என்ன பயம் இருக்கு நீங்க சர்வ் பண்ணிட்டீங்க சம்மன் வந்து எங்களுக்கு தானே மீடியா மீடியா மூலியமா என் கணவருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கா இல்ல மீடியா இந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கா சம்மன்னு அத்திங்கப்படுத்த அவரை வந்து கிளிக்க சொன்னேன் எடுத்து கொண்டு வந்து என்கிட்ட எடுக்க நீ சொன்னாரு அதை வந்து கிளிங்க தம்பி கிழிஞ்சு என்கிட்ட கொண்டு வாங்கன்னு சொன்னேன் நான் அதை உட்காந்து அதை பாக்குறேன் அங்க பாத்துக்கும் போது இந்த இதெல்லாம் நடக்குது அப்புறம் கொஞ்ச நேரத்து இந்த இசை வரும்போது நான் தான் சொல்றேன் இல்ல நான் தான் சொன்னேன் நீங்க போங்க நான் வந்து நான் வல்சர்வக்கம் இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்றேன் முடியாது நீங்க வந்து அவரை அனுப்பலன்னா நாங்க போசரைக்கு ஓன்றாங்க எங்க போசரைக்கு நீ எங்க தம்பிய கைது பண்ற அளவுக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு அவரு இது முழுக்க முழுக்க காவல்துறை வந்து திட்டமிட்டு பண்ணது இது நீலாங்கரை காவல்துறை அவங்க மொத்தமா சேர்ந்து இது அது இன்ஸ்பெக்டர் பிரவீன் வந்து ஏதோ முன்னாடியே அவரு ஏன்னா நாங்க அந்த எங்க வீடு முற்றுகையிட வந்த போதும் நம்ம தம்பிங்கள்லாம் அமைதியாங்க இருக்காங்க உள்ள போக சொல்லுங்க உள்ள போக சொல்லுங்க உள்ள போ சொல்லுங்கன்னா அவர் அவ்வளவு நம்ம தம்பி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாங்களா இதுக்கு முன்னாடி அவங்க வந்து நம்மளை வந்து வீட முற்றுகிடு வரும்போது எங்க அண்ணனோட சசியனோட வண்டியை வந்து முன்னாடி கல்ல தெரிஞ்சாங்க அவங்க கண்ணு முன்னாடியே தான் இருந்தாங்க எத்தனை நாளுக்கு அப்புறம் அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க இப்ப நேத்து போய் கேட்கும் போது போட்டுட்டோம் நாங்க கைது பண்ண பத்து பேர்ல அவர் ஒருத்தர்னு சொல்றாங்க எத்தனை நாள் போய் அங்க அவங்களை போய் பார்த்திருக்கோம் ஒரு ஒரு நடவடிக்கை அவங்க எடுக்கல இப்ப என்ன அன்னைக்கும் அவர் அதே தான் பண்ணார் அப்ப இருந்தே அவருக்கு வந்து எங்களுக்கு வந்த சந்தேகம் தான் அவருக்கு ஏதோ ஒரு எங்க மேல அது அது வீட்டுல வந்து ஏதாவது இந்த மாதிரி கையை வைக்கணும்ன்றது அவரோட எண்ணம் வீட்டுல இருக்கிற நேரடியா அவர் பண்றதை விட வீட்டுல இருக்க கூட இருக்கவங்க பண்ணும் போது அந்த மென்டலி டிஸ்டர்ப் ஆவாங்க எங்களை டிஸ்டர்ப் ஆகணும்ன்றதா அவங்களோட எண்ணம் நான் சுத்தமா எதிர்பார்க்கல அதே மாதிரி காவல்துறை மேல நம்மளுக்கு நம்ம நம்மளுக்கு ரொம்ப அதிக மரியாதை இருக்கு இவங்க இந்த இவ்வளவு இப்படி நடந்துக்குவாங்கன்ற எண்ணமே எங்களுக்கு கிடையாது நாங்க யோசிக்கவும் இல்ல இதுக்கு முன்னாடி சம்மன் கொண்டு வந்திருக்காங்க கொண்டு மரியாதையா பேசுவாங்க கொடுப்பாங்க ஒரு கையெழுத்து வாங்குவாங்க இப்படிதான் நடந்திருக்கு தவிர ஒட்டிட்டு போனது எனக்கு முதல் விருப்பம் கிடையாது நான் வீட்டுல இருக்கேன் இல்ல என்கிட்ட சொல்லிட்டு அதை ஒட்டிட்டு போய்க்கலாம் யாருமே வீட்டுல இல்லாத வீட்டுல போன மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க நான் வந்து நம்ம வழக்கறிஞர்ல இருந்து நம்ம கட்சி பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்கன்றது எனக்கு தெரியும் எனக்கு இதை அவங்க பண்ணணும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டாக்கி நம்ம பிள்ளைங்களை கைய வைக்கணும்ன்றது அவங்க முடிவு எடுக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணிடுச்சு அதனாலதான் நான் வந்து சுபா சரிங்க தம்பி நீங்க போங்க நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லி ஆனா இது நான் நான் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன் அவங்க இதோ வந்துருவாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் அவங்க அவங்க ரிமாண்ட் பண்ணிட்டாங்க இனி நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருச்சு நாங்க நீதிமன்றத்துக்கு மேல நாங்க ரொம்ப அதிக மரியாதை வச்சிருக்கோம் நம்பிக்கை வச்சிருக்கோம் நாங்க அவங்க அவங்கள விரைவில் எடுத்துருவோம் இது நாங்க அவர் மேல மனித உரிமையிலேயே நாங்க வந்து நாங்க வழக்கு தொடரும் பிரவீன் பண்ணதுக்கு அவர் வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன் அவர் மேல அப்படி அவங்க கையாண்டுருக்கவே கூடாது அவர் இங்க இருக்கு அவரோட வேலையை தான் அவர் செஞ்சுட்டு இருந்தார் மரியாதையா அவர்கிட்ட பேசி உள்ள வந்திருக்கணும் என்ன கிழிச்சதுக்கு நீங்க அப்படி ரியாக்ட் பண்ணுவீங்களா நீங்க நீங்க மரியாதையா பேசி உள்ள வந்து யாரு கிழிச்சாங்கன்னு கேட்டிருக்கலாமே பேசிருக்கலாமே ஏன் கிழிச்சிங்கலாமே என்னைய கைது பண்ணிட்டு போங்க நான் தான் கிளிக்க சொன்னேன் என்னதான் நான்தான் கிளிக்க சொன்னேங்க அதை நான் சொல்லிதான் தம்பி வந்து கிழிச்சாரு நேற்று இதை பேசக்கூடாது அவர் ஏன்னா ஈகோல இருக்காருன்றது நம்மளுக்கு நல்ல புரியும் எனக்கு முதல் தெரியல மீடியாக்கு ரொம்ப நன்றி நான் ரொம்ப நேரம் வரைக்கும் எனக்கு புரியாமையே இருந்தது நான் மீடியாலதான் அந்த வீடியோ பார்த்த போதுதான் சத்தம் கொடுத்தது என்ன தல்றியா நீ என்ன பண்றியா இந்த சத்தம் எல்லாமே ஒரு டிராமா எல்லாமே ஒரு டிராமா பண்ணிதான் அவர் வந்து உள்ள வந்து அவர் அப்படி ரொம்ப அப்படி இழுத்துட்டு போனது அது நம்மளுக்கு நம்ம எல்லாருமே ஒரு குடும்பமா நம்ம இருக்கோம் நம்ம அதெல்லாம் நம்மளுக்கு அது தேவையில்ல நீங்க சட்டத்துக்கு சட்டத்துக்கு புறமா உண்மையிலே செஞ்சுட்டாங்களா நீங்க பண்ணுங்க நீங்க பண்ணுங்க அவர் ஒண்ணுமே பண்ணாதவரு நான் நான் நீங்க அதுல சாரி கேட்டாங்க சாரி கேட்டாங்க என்னங்க நான் எங்க அண்ணன் எதுவும் பண்ணிட்டாருன்னு எனக்கு ஒண்ணும் புரியல இல்லாமதான் நான் வந்து எனக்கு ஒண்ணுமே புரியல நான் வந்து சாரி சார் நீங்க விழுங்க சார் அவர் அப்படின்னு சொல்லி நான் கேக்குறேன் இதுதான் நேத்து நடந்தது நான் நேத்து இத பேசாத தரமா அந்த ஈவலா அவர் வேற ஏதாவது பண்ணிடுவாரு நம்ம நம்ம ஆளுங்க அங்க இருக்காங்கன்ற ஒரே இதுனால தான் நான் அமைதியா இருந்தேன் இன்னைக்கு இத கட்டாயம் பேச வேண்டிய சூழல் வந்துருச்சு அவங்க ரிமண்ட் பண்ணிட்டாங்க என்ன அவங்க அவங்கள வேலை செய்ய விடாம தடுக்கதா சுபா மேலையும் ஏன்னா அவங்க ஒட்டும் போது சுபா எதுவுமே பண்ணல அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க யாருமே எந்த மறுப்பும் தெரிவிக்கல அவங்க நான் இருந்தேன்னா மறுப்பு தெரிவிச்சிருப்பேன் ஒட்டாதீங்கன்னு நான் சொல்லியிருப்பேன் ஆனா சுபா எதுவுமே சொல்லல அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க சோ அந்த மறுப்பும் தெரிவிக்கல அவங்கள வேலை செய்ய விடாம சுபா தடுக்கவே இல்லை இன்னொன்னு ஆயுதத்தை காட்டி மிரட்டினாங்க அண்ணன் தன்கிட்ட துப்பாக்கி இருக்குன்றத அவங்க அப்படி மேன் ஹேண்டில் பண்ணும் போது அதை சொல்லிடணும்ன்றதுக்காக அவர் சொல்லி என்கிட்ட இருக்குன்னு சொல்லி அவர் தான் எடுத்துக் கொடுக்குறாரு கவர் அவர் தான் எடுத்து கொடுக்குறாரு சுபா வந்து துப்பாக்கியை காட்டி மிரட்ட சொன்னதா அவர் வந்து மிரட்ட சொன்னதா சொன்னதாகவும் இவர் மிரட்டினதாகவும் இன்னொரு வழக்கு சுபா நடிகையை பயன்படுத்தி முடக்க நினைக்கலாம் அவங்க ரொம்ப நாளாக முயற்சி பண்றாங்க நம்ம நீதிமன்றத்துக்கு போயிருந்தோம் நீதி அங்க ஹைகோர்ட்ல வந்து டிஸ்மிஸ் ஆயிடுச்சு நம்ம இப்போ அப்பீல் போயிருக்கோம் நம்ம அவங்க மூணு வாரத்துல விசாரணை பண்ணி முடிக்க சொல்லிருக்காங்க ஏற்கனவே ஒரு மூணு மணி நேரம் போய் விசாரணைக்கு போயிட்டு தான் அவர் வந்திருக்காரு எல்லாத்தையும் எழுதியும் கைப்பட எழுதியும் கொடுத்துருக்காரு இதுக்கு மேல அவங்க அவங்களோட இதுக்கு அவர் கட்டுப்பட்டு வருவார் அவர் சொல்லியிருக்காங்க அவர் போவார் ஏன்னா நம்மளுக்கு பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது அவர் கட்டாயம் போவாரு அவங்களை எதிர்கொள்வாரு விசாரணைக்கு எல்லாம் உடன்படுவார் அவங்க நீங்க நீ அது மாதிரி மரியாதையா அவர் எல்லாருமே அவங்க சொன்ன மாதிரி நடக்கும் ஆனா அவங்க அதுக்காக அத்துமீறி இதெல்லாம் பண்ணக்கூடாது நாங்க காவல்துறை மேல ஒரு மரியாதை வச்சிருக்கோம் நீங்களும் அவர் எத்தனை லட்சம் பேரோட நம்பி நம்பிக்கையை வாங்கி அவர் முப்பத்தஞ்சு லட்சம் பேரோட வாக்க வாங்கி மக்களுக்காக நேர்மையா எதுக்கும் பயப்படாம நிக்கிற ஒரு தலைவரை என்ன ஒரு மரியாதை இருக்கு உங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு ஊழருக்கு அவங்களுக்கு அவரை நம்பி ஓட்டு போட்டவங்களை நீங்க என்ன மரியாதை கொடுக்குறீங்க யாரும் நீங்க முடக்க நினைக்கிறீங்க அந்த மாதிரி எத்தனை நாளா பேசிட்டு இருக்கு இத்தனை வழக்கு இருக்கும் போது பாலியல் குற்றம் பாலியல் குற்றம் பாலியல் குற்றம் எழுதிக்குறாங்க அதுதான் நீங்களே சொல்றீங்க அதுல இவ்வளவு இருக்கு அவங்க விசாரிக்கட்டும் நேர்மையா விசாரிக்கட்டும் நேர்மையா விசாரிக்கட்டும் நம்மளும் அப்பீலுக்கு போயிருக்கோம் அவங்க நேர்மையா விசாரிச்சா என்ன என்ன நடக்குமோ நம்ம பாப்போம் நம்ம அதை செய்வோம் அவரும் அதுக்கெல்லாம் அவர் ஊர்ல இல்லைன்றது அப்பவே அவர் சொல்லிட்டாரு இவங்களாதான் இந்த தேதி இருபத்தி ஏழாம் தேதி கொடுங்க நீங்க வந்து எழுதி கொடுங்கன்னு அவங்களாதான் சொல்றாங்க உணவு வழக்கறிஞர் போய் இன்னொரு அவங்க அடுத்த நாளே பொண்ணு என்ன இருக்கு ரெண்டு வாரம் அவர் ஊர்ல இல்ல தொடர் பயணம் அவர் வந்து எங்க ஓடி போயிருப்பாருங்க ஒரு நாளைக்கு மூணு தடவை பிரெஸ் மீட் பண்றாருங்க கணவர் எங்க இருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும் எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு அண்ணன் இந்த ஊர்ல இருக்காராமே அங்க இங்க இந்த ஊர்ல இருக்காரு போல இருக்கு அங்க இருந்து பிரஸ் மீட் கொடுத்தாரு எல்லாருக்குமே தெரியும் நீங்க என்ன எங்க ஊரையை போயிட்டு போயிட போறாரு எங்க எவ்வளவு வழக்கு இருக்கு எவ்வளவு எதிர்கொள்றாரு அவரு ஊடக போயிடுறாரு வந்து சொன்ன தேதில அவர் வருவார் அவர் ஒத்துக்கிட்ட தேதில அவர் வருவாரு இன்னைக்கு ஒரு தேதி கொடுத்துருக்கீங்க அதை என்ன என்னன்னா அவர் பேசி முடிவெடுத்து அங்க எல்லாம் பண்ணுவாங்க இல்ல அது அவங்க அவங்க சர்வ் பண்ணிட்டு போயிட்டாங்க அதுக்கப்புறம் அதை நம்ம எடுக்கறது தவறு இல்ல அது அவங்க அவங்களோட வேலையை அவங்க செஞ்சுட்டு போயிட்டாங்க அவங்க எனக்கு தெரிஞ்ச அவங்க நியாயம் கொடுத்துருக்கலாம் அதை சரி வீட்ல வீட்டுல யாரையே கொடுத்துருக்கலாம் அவங்க குடுக்கல அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க அதை நாங்க எடுத்துட்டோம் அது தவறு இல்ல இன்னைக்கு போடுறதுக்கான காரணம் நிறைய வந்துகிட்டே இருக்கு தம்பி வந்துட்டே இருக்கு கேட்ட வேற சுத்தம் பண்ணனும் அது நல்லா ஒட்டிறாங்க கிழிக்க வேண்டியது இருக்கு இதெல்லாம் நாங்க அப்படியே எடுத்துட்டு உள்ள வச்சு படுத்துட்டு திரும்ப கொண்டு வந்து வெளியே வச்சிருவோம் நாங்க கிளிக்க எல்லாம் இங்கதான் இருக்கு வச்சுக்கோங்க இன்னும் ஒட்டுங்க இது ஓட்டு நல்லா இருக்கு இருக்கட்டும் ஆனா கேட்டு ரொம்ப பாலாக நாங்க சுத்தம் பண்ண முடியல அதனால ஒருங்கிணைப்பாளர் சீமான் வராதா எத்தனை மணிக்கு வராது அது அவரு பேசிப்பாங்க வழக்கறிஞர்கிட்ட பேசிட்டு காவல்துறையில் அவங்க பேசுவாங்க அவரு தம்பிய கூட்டு போயிட்டாங்க அதுவும் வீட்டுல வந்து பண்ணுவாங்க ஒரு தலைவர் வீட்டுல ஒரு இப்படி பண்ணுவாங்கன்றது நான் துளியா எதிர்பார்க்கல அவங்க நம்மளுக்கு ஒன்னும் அடிப்பணிச்சு போவேன்னா நேர்மையா நடந்துகிட்டா போதும் சரியா நடந்துக்கிட்டீங்கன்னா போதும் உங்க மேல நாங்க மரியாதை வச்சிருக்கோம் அதே மரியாதை நீங்க எங்களுக்கு கொடுக்கணும்ல சரியா நடந்துகிட்டீங்கன்னா போதும் நான் திட்ட சொன்னேன் அவரு நீ நீ கவலைப்படாது எனக்கு அவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு ரொம்ப கவலையா இருந்தது அது அவங்க அவங்களோட இன்டென்ஷனும் டிஸ்டர்ப் பண்ணுறது பிரவீன் வந்து அது பண்ணிட்டாரு பண்ண என்ன பண்ணாரு அவரை பண்ண முடியல என்ன பண்ணாரு ஆனா நான் இது வரைக்கும் காத்திருந்தேன் அவர் எப்படியாவது அவங்க ரெண்டு பேரும் வந்துருவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன் அது நடக்கல பாபா இனி நம்ம நீதிமன்றத்துக்கு மேல முழுமையான நம்பிக்கை வச்சு நான் நம்ம வழக்கறிஞர்கிட்ட கேட்டு ஏற்றி ஒரு புகார் கொடுத்திருக்கோம் வீட்டுல இருந்த ஒரு தம்பி வந்து அதை பார்த்த ஒரு தம்பி வந்து புகார் கொடுத்திருக்காரு

ஏதாவது நான் தான் பெண் தான் அவரோட மனைவிதான் வீட்டுல இருக்கேன்னு தெரியும் நீங்க அப்படி எதுக்கு வரணும் வரும்போதே நீங்க போலீஸ் வந்து உள்ள கதவை தள்ளிட்டு உள்ள வரணும்னு என்னங்க இருக்கு என்ன நாங்க கதவை பூட்டியா வச்சிருக்கோம் நாங்க என்ன கதவை திறக்க மாட்டோம்னு சொல்றோம் உங்ககிட்ட பேச மாட்டோம்னு சொல்றோமா நான் என்ன சொன்னோம் இல்ல நீங்க எனக்கு புரியல நீங்க அந்த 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 மாதிரி அதை எதிர்கொண்டிருக்கவே தேவையில்லை அது மாதிரி நடந்திருக்கவே தேவையில்லையே அவங்களுக்கு காயம் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க ஆமா சொல்லு நினைச்சுட்டே இருந்தேன் நேத்து தம்பியும் சுபா தம்பியும் அமிரனும் இங்க இருந்து அவங்க நேரடியா நீ அங்க காவல் நிலையத்துக்கு கூட்டு போகல ரொம்ப நேரம் நம்ம வளர்க்குறீங்கிறல்ல காத்திருந்தும் அவங்க வந்து காவல் நிலையத்துக்கு வரல ஒரு ஒரு பார்க்ல ஒரு பூங்கால கூட்டு போய் வச்சு அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சிருக்காங்க எதுக்கு எதுக்கு பண்ணணும் இதா எவ்வளவு எங்களுக்கு ஏன் நீங்க இதை பண்றீங்க அவங்களை அடிச்சு அதுக்கப்புறம் காவல் நிலையத்துக்கு கூட்டு போயிருக்காங்க வேற யாரையும் இல்ல வழக்கறிஞர் ரூபன் மட்டும் தான் உள்ள இருந்தாரு வேற எந்த வழக்கறிஞர்களையும் உள்ள விடல உள்ள விடாம பேசிட்டு அதுக்கப்புறம் அனுப்பிட்டீங்க காவல் நிலையத்தை வச்சியும் ராடு வச்சு கடுமையா அடிச்சிருக்காங்க ராடுல துணியை சுத்தி அடிச்சிருக்காங்க இது இது ஏன் என்ன என்ன பண்ணிட்டாங்க நீங்க எங்க அன்னைக்கு உங்க கண்ணு முன்னாடி அவ்வளவு நடந்துச்சு நீங்க எத்தனை பேரை நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க

அந்த தம்பியே சொல்றாரு வந்துவாங்க போவாங்க வருவாங்க போவாங்க இதேதான் தான் அவங்க கிட்ட அப்படியே அப்படியே ஒண்ணும் இல்ல தம்பி அது போய் நடிகை யார் இயக்குறாங்க நீங்க நினைக்கிறீங்க அதான் காவல் காவல்துறை போய் யார் இயக்குறாங்களோ அவங்களேதான் அவங்க ஒரு திட்டம் வகுத்துதான் அங்க இயக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன் வெளிப்படையா சொல்லலாங்க யாரு அப்படின்னு சொல்லி விஜய்ட்ட கேக்குறீங்களா வெளிப்படையா பேசுறீங்கன்னு நான் வந்து கேக்குறீங்க யாரு எங்க காவல் காவல்துறை யாரு கட்டுப்பாட்டுல இருக்கு அரசாங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்கு இப்ப இருக்கிற கட்சி திமுக கட்டுப்பாட்டுல தான இருக்கு அவங்க தான் செய்றாங்க